Hello all, happy gardening. இன்றைக்கி வந்து என்னோடய கார்டன் டூரோட பார்ட்டு த்ரீ தான் பார்க்க போகிறீங்க. அதாவது ஆக்சுவலாக வந்து இது வந்து இன்ஃப்ரண்ட் ஆஃப் the கேட்டில், என்னோடய கேட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து இந்த செடிங்கள்லாம் இருக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து என்னென்னா சில்லி வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக சில்லி பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துட்டுருக்காங்க. அதாவது இது வந்து உள்ளே வந்திருந்தாங்க, அவங்கள வந்து வெளியில் வச்சுருக்கிறேன். பட் ஆனால் வந்துட்டுருக்குறாங்க. பார்க்கலாம் எப்படி வர்றாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து சும்மா தான் நட்டு வச்சு நான் வரதா வரலையான்ற ஒரு டவுட்டோடு இருந்தாங்க. பட் ஆனால் வந்துட்டு இருக்கிறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்களா, இது வந்து இவங்களாம் வந்து ஆக்சுவலாக வந்து நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் இவங்களாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா கடுகு செடின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்க தான் இவங்க கடுகு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன, ஒரு பெரிய சில்லி இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், சில்லி பெருசாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து பூ விட்டுட்டாங்க. நீ வந்து காய் தான் காய்க்கணும். ஸோ அதில் பாருங்கள் எவ்வளோ ஆண்ட் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ ஆண்ட் இருக்கிறாங்கன்னு. ஸோ வந்து வந்துட்டுருக்குறாங்க. இவங்க வந்து சில்லி சில்லி தாங்க ஆக்சுவலாக நிறையா வந்துட்டுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு சில்லிக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவா கொ கொய்யாப்பழம் இல்லை, அவங்க வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு இல்லை. ஆல்ரெடி வந்து வந்து நிறையா பிளேஸ் வந்து எல்லோரும் ஆக்குபை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களும் எக்ஸ்ட்ரா வந்துட்டுருக்குறாங்க. சரி வரட்டுமேன்னு சொல்லி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஏதோ வந்துட்டுருக்குறாங்க. அவங்கன்னா அவங்க யாருன்னு எனக்கு தெரியலை. ஸோ வரட்டுமேன்னு நானும் வந்து விட்டுட்டேன். வட் ஏன்னா வந்து நான் எந்த செடியுமே வந்து பிடுங்கி போடுறதில்ல. வர்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா வந்துட்டு போகட்டும் அப்படின்றதுக்கு தான் விட்டுட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரே ஒரு நான் வந்து டொமேட்டோ ஹார்வெஸ்ட் பண்ணேன் பார்த்தீங்களா எப்பயாதும். ஸோ அவங்க தான் இவங்க. இந்த எப்படா இந்த ஹார்வெஸ்ட் எனக்கு ஃபினிஷ் ஆகும், இவங்களை எப்போ தூக்கி தூர போடலான்ற நிலமையில உட்காந்துருக்குறேன். ஏன்னா இவங்க ரொம்ப வந்து என்னோடய கார்டனே வந்து இது பண்ணி விட்றாங்க. இங்கே பாருங்கள், நான் காய் இருக்கிறதுனால சும்மா விட்டுட்ருக்குறேன். சரி எப்போ காயெல்லாம் காய்ச்சி இது பண்ணுறாங்களோ அப்போ வந்து தூக்கி எல்லாம் பண்ணிட்டோன்னா இந்த இடம் வந்து ரொம்ப க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல அவங்கள அங்கேயே வந்து ஒரு சில டொமேட்டோஸ் வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எடுத்துக்கலாம். இவங்க டொமேட்டோ கொடுத்தாலுமே எனக்கு வந்து இப்போ வந்து இவங்க மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா வந்து இவங்க வந்து என்னோடய கார்டனவே வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திடுறாங்க. பார்த்தீங்களா, இங்க பாருங்க எவ்வளோ மெஷ்ஷியாக இருக்குதுங்க பாருங்க. இங்கேயும் வந்து நிறையா பழம் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இவங்க எப்படா போவாங்கன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ டொமேட்டோஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்னோடய வாழை மரம் வாழை மரம் வந்து இது வந்து செவ்வாழை வச்சிட்ருக்குறோம். செவ்வாழையிலே வந்து நிறைய இங்கே பாருங்கள் எவ்வளோ ரெண்டு செவ்வாழை ரெண்டு நார்மல் ட்ரீ வச்சிட்ருக்கோம். ஸோ அவங்களே வந்து பக்கத்தில் வந்து நிறைய குருத்து விட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே நிறையா வந்துட்டுருக்குறாங்க. என்னோடய வாழை மரம் பற்றி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துட்டுருப்பாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரில, பட் ஆனால் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அழகாக நெக்ஸ்ட்டு ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கரும்பு கரும்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக. என்ன எனக்கு ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து காய் தர்றானோ இல்லையோ, அந்த காய் வந்து எப்படி வர்றான் அப்படின்ற எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு ஆர்வங்க. ஸோ எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறான் பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்குறான். இதெல்லாம் எனக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ பாருங்க கரும்பு அதுக்கு பக்கவாட்டிலே வந்துட்டுருக்குறான், அவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்துட்டுருக்கான். இவனோட அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் காமிக்கிறேன் எப்படி வரான்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள் வாழை குருத்து வாழை குருத்து அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறான் க்யூட்டில். ஸோ இவங்களோட அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் ஐக்கானையும் தட்டிக்கோங்க, அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன்லாம் நிறைய வரும். ஸோ இந்த கரும்புக்கெல்லாம் நோ மெயின்டெனன்ஸ். நீங்கள் சாப்பிட்ற கரும்பு அப்படியே வந்து பக்கத்தில் நட்டு வச்சிங்கனாவே அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக வருவான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ மெயின்டெனன்ஸே தேவையில்லை, அது பாட்டுக்கு வந்துட்டுருப்பான். ஸோ நம்மளோட கார்டன் பார்ட்டு த்ரீ வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.